இன்சொல் அமுது வழங்குபவர் சுகி. சிவம் அவர்கள்.
ஒவ்வொரு மனிதரும் வாழ்விலே எப்போதோ நடந்துவிட்ட சின்ன சின்ன தவறுகள் அல்லது தெரிந்தே செய்துவிட்ட குற்றங்கள், இதற்காக வாழ்நாள் முழுவதும் வருந்திக் கொண்டே இருப்பார்கள். தான் செய்த தவறுக்காக வருந்துவது, மன்னிப்பு கேட்பது, அந்த பிழையை ஒப்புக்கொள்வது நல்ல பண்புதான். ஆனால் ஓயாத குற்ற உணர்வு உள்ளிருந்து குடைந்து கொண்டே இருந்தால் வாழ்க்கை முழுவதும் நரகமாகிவிடும் என்பதை பற்றியும் நாம் யோசிக்க வேண்டும். நம்முடைய அலுவலகத்தில் நம்மோடு வேலை பார்ப்பவர்கள் அல்லது நம்முடைய நண்பர்கள் ஏதேனும் ஒரு சிறிய தவறு செய்யலாம். இதை அவர்களுக்கு எப்போதும் சொல்லி மட்டம் தட்டி கொண்டே இருந்தால் அவர்கள் மகிழ்ச்சியாக இருக்க முடியுமா? இது பிறருக்கு பொருந்துவதைப் போலவே நமக்கும் பொருந்தும் என்பதை நாம் கொஞ்சம் யோசிக்க வேண்டும். எடிசனுடைய வாழ்விலே ஒரு சம்பவம் சொல்கிறார்கள். அவர் மிக சிரமப்பட்டு அந்த மின்சார பல்பு கண்டுபிடிக்கிறார். அதை மக்களுக்கு புரிய வைக்க வேண்டும் என்பதற்காக அந்த பல்பை எடுத்து வரும்படி தன்னுடைய உதவியாளருக்கு அவர் உத்தரவிடுகிறார். மிக மிக சிரமப்பட்டு அவர் உருவாக்கியது அந்த சாதனம். தம்முடைய உதவியாளரை எடுத்துக்கொண்டு வரச் சொல்லுகிற போது அவர் கொண்டு வந்தார். கை நழுவி கீழே விழுந்து உடைந்து விட்டது. எப்படி இருக்கும்? படாத பாடுபட்டு மிக சிரமப்பட்டு கண்டுபிடித்த ஒன்றை காட்டுவதற்காக கொண்டு வருகிற போது உதவியாளர் உடைத்து விட்டார். எடிசன் அதை பற்றி கவலைப்படவில்லை. மீண்டும் சில நாட்களில் முயன்று அதே போன்ற ஒரு பொருளை உருவாக்கி மறுபடியும் பல பேரை அழைத்திருக்கிறார். இந்த முறை என்ன செய்தார் தெரியுமா? அந்த பல்பை எடுத்துக்கொண்டு வா என்று அதே உதவியாளரிடம் அவர் சொல்கிறார். சுற்றி இருந்தவர்களெல்லாம் சொன்னார்கள், உனக்கு என்ன புத்தி கோளாரா? போன முறையே அவர் உடைத்து விட்டாரே, மறுபடியும் அவரிடத்திலேயே சொல்லுகிறாயே, உனக்கு என்ன புத்தி கோளாரா? எடிசன் சொன்னார், அதனால்தான் அவரிடத்தில் சொல்லுகிறேன். அது எவ்வளவு பெரிய நஷ்டம் என்பது அவருக்கு இப்போது புரிந்திருக்கும். எனவே இந்த முறை செய்கிற போது மிக கவனமாக செய்ய வேண்டும் என்ற எண்ணம் அவருக்கு தெளிவாக இருக்கும். ஒரு முறை தவறு செய்து விட்டதாலேயே அவர் எப்போதும் செய்வார் என்று நான் அவரை வெறுக்கத் தொடங்கினால் அவர் எப்போது வளருவார்? அவருக்கு இப்போது அதனுடைய நஷ்டம் என்ன, கஷ்டம் என்ன என்று நன்கு புரிந்திருப்பதால் அவரிடத்தில் நான் இந்த வேலையை சொல்லுவதுதான் சரியாக இருக்கும் என்று எடிசன் சொன்னதாக ஒரு வரலாறு உண்டு. பாருங்கள், தவறு செய்துவிட்ட ஒருவரை வாழ்நாள் முழுவதும் குற்றவாளி என்று ஒதுக்கக்கூடாது. மறுபடியும் அவர்களுக்கு அதே வாய்ப்பை கொடுத்து அவர்களை மாற்ற வேண்டும் என்பதுதான் நல்ல ஒரு அணுகுமுறை. ராமாயணத்திலே கூட, இது கம்பனிலே இல்லை என்றாலும் ராமாயண கதையில் இருக்கிறது. சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்கிற வேலைக்காக அனுமனிடத்திலே நீ போய் கைலாயத்திலிருந்து சிவலிங்கம் கொண்டு வா என்று ராமர் அனுப்பினார் என்று ஒரு கதை உண்டு. அனுமர் வருவதற்கு சற்று தாமதமாகிவிட்டது. குறித்த நேரம் தவறக்கூடாது என்பதற்காக ராமேஸ்வரத்தில் மணலையே சீதாதேவி சிவலிங்கமாக பிடிக்க உடனடியாக அந்த சிவலிங்க பிரதிஷ்டையை ராமர் முடித்து விட்டார் என்று ஒரு கதை உண்டு. யாருக்காகவும் காத்திருக்காதே, உரிய காலத்தில் உரிய வேலையை முடி என்ற தலைமை தத்துவத்தை ராமர் விளக்கினார் என்றெல்லாம் விளக்கம் நாங்களும் சொல்வதுண்டு. இப்படி உரிய காலத்தில் அனுமார் வரவில்லை, அதனால் சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்தார் என்ற கதைக்கு எதிர்கதையும் ராமாயணத்தில் இருக்கிறது. பிறகு திரும்புகிற போது பரதனிடத்தில் போய் ஒரு செய்தியை சொல்ல வேண்டும் என்று நினைக்கிற போது அதே அனுமனை அழைத்து நீ போய் இந்த செய்தியை சொல் என்று அனுப்புவதாக கதை வருகிறது. என்ன பொருள்? காலம் தாழ்த்துவதில் இருக்கிற சிக்கல் என்ன என்று இப்போது அனுமன் நன்றாக புரிந்து கொண்டிருப்பான் என்று ராமர் சொல்கிறாராம். காலம் தாழ்த்துவதில் எவ்வளவு பெரிய சிக்கல் உண்டு என்பதை மற்ற எல்லோரையும் விட இவன் நன்றாக புரிந்திருப்பான், அதனால்தான் அவனிடத்தில் இந்த பணியை ஒப்படைக்கிறேன் என்கிறார். ஆக ஒரு முறை ஒருவர் தவறு செய்துவிட்டால் எப்போதும் அவர் தவறுதான் செய்வார் என்று கண்டிப்பது சரியான ஒரு தலைமை பண்பு அல்ல. அவர்களுக்கு மறுவாய்ப்பு தர வேண்டும். நாமும் சிறுவயதில் தவறு செய்திருப்போம், குற்றமிழைத்திருப்போம், ஏதோ பிழை செய்திருப்போம். அதையே எண்ணி எண்ணி மருகி மருகி கருகி போகிற அந்த இயல்பிலிருந்து வெளியே வர வேண்டும். குற்ற உணர்வை சில சமயம் குப்பையில்தான் போட்டாக வேண்டும்.
இன்சொல் அமுது வழங்கியவர் சுகி. சிவம் அவர்கள்.